மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற வகையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இவைகளெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கைவினைஞர்கள், சிற்பக்கலை வல்லுநர்கள், இதை போன்ற பல்வேறு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள், குறிப்பாக நீங்கள் தஞ்சாவூர் பொம்மை கூட அது ஒரு குறிப்பிட்ட மக்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்ற நிலை இருக்கிற போது, இன்றைக்கு விஸ்வகர்மா திட்டத்தை அது ஏதோ ஒரு ஜாதிய அமைப்பு, ஜாதி வாரியாக குலத்தொழில் அவர்களுக்கு வழங்குகிறார்கள் என்று ஒரு மாயையை உருவாக்கி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாது என்று அறிவித்திருக்கிறார். இது அப்பட்டமாக தமிழகத்தினுடைய மக்களை வஞ்சிக்கின்ற, ஏமாற்றுகிற, எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் உலகரங்கில் போய் சேரக்கூடாது என்ற நிலையை உருவாக்குகிற ஒரு ஓரமாக வந்துவிடும். இப்பொழுது பல்வேறு இடங்களில் இது போன்ற கலைகள் எல்லாம் மறைந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய வாரிசுகள், அவருடைய அவருடைய கற்றுக் கொடுத்தவர்களை கூட அதனை சரியான வருமானம் இல்லாமல் அல்லது அதை உருவாக்குவதற்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வசதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் பல கலைகள் அலைந்து அழிந்தொழிந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு இவர் அதை மேலும் அழிப்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார். ஏனைய மாநிலங்கள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற போது தமிழகத்தில் மட்டும் இப்படி ஒரு மறைமுகமான ஒரு தாக்குதலை இன்றைக்கு முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். இது முதலமைச்சருக்கு, இந்த நாட்டு மக்கள் வாக்களித்த இந்த மக்களுக்கு அவர் செய்கிற மிகப்பெரிய துரோகமாகும். தன்னுடைய சுய அரசியலுக்காக, தன்னுடைய கட்சி அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைப்பது நாட்டின் வளர்ச்சியை மிகுந்த பாதிப்புக்கு உருவாக்கும். இன்றைக்கு பல்வேறு கலைகள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. ஆக கலைகள் அழியாமல் தமிழ்நாட்டினுடைய நாகரிகம் பாதுகாக்கப்பட வேண்டும், கலாச்சாரம் பார்க்க பாதுகாக்கப்பட வேண்டும், பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு எப்படி மத்திய அரசு இன்றைக்கு தந்திருக்கிற அந்த விஸ்வகர்மா திட்டத்தை எப்படி செயல்படுத்துவது என்ற வரைமுறைகளை இவர்கள் செய்யலாம். என்ன பர ஒரு ஊராட்சி ஒன்று மன்றத்தினுடைய தலைவர் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கைவினைஞர்கள் விஸ்வகர்மாவை திட்டத்திற்கு வருவதற்கு தேர்வு செய்கிற அதிகாரத்தை அவர்கள் பெறுகிறார்கள் என்றால் அதை கூட மறுத்து ஒரு விஏஓடம் கொடுங்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஒரு அறிக்கையிலே அதற்கு சான்றிதழ் வழங்குகிற உரிமையை ஒரு க கிராம நிர்வாக அதிகாரிக்கு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அப்பட்டமான முட்டாள்தனம் என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எவ்வளவு தவறான அரசு என்பதற்கு இந்த தருமபுரி மாவட்டமே உதாரணமாக திகழ்கிறது. இந்த தருமபுரி மாவட்டத்திலிருந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது கோரிகளில், கல்கோரிகளில், சுரங்கங்களில் தவறுகள் நடைபெறுகிறது. தவறான வழிமுறையை, தவறான நடைமுறைகளிலே இவர்களெல்லாம் சுரங்க உரிமை வாங்கி இருக்கிறார்கள். வாங்கிய உரிமை ஒன்று அவர்கள் செயல்படுத்துகிற போது அதிகப்படியாக செயல்படுத்தி அதிகப்படியாக வெட்டி எடுத்திருக்கிறார்கள். இதற்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணை போயிருக்கிறார்கள் என்று இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது இவருடைய கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் வைத்து இவருடைய ஆலோசனையின் பேரில் போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்கிலேயே இப்பொழுது தங்களுடைய அதிகாரிகளை அரசாங்கத்திற்கு வந்தவுடன் அதே தவறுகளை அதிமுக இந்த தவறுகளெல்லாம் செய்தது என்று சொல்லிவிட்டு இப்பொழுது அதே கோரிகாரர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அவர்களை மீண்டும் அந்த சுரங்கங்களை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக வழக்கு மன்றத்திலே அந்த வழக்கை வாபஸ் பெறுகிற முயற்சியை மேற்கொண்டு கடைசியில என்ன ஆகியிருக்கிறது என்றால் ஒரு வழக்கறிஞரை அசிங்கப்படுத்தியது. அப்படி கட்சி சார்ந்தவராக இருக்கலாம், கட்சியுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தாமரை தாமரை கண்ணனா தாமரை செல்வம் தாமரை செல்வம் இன்றைக்கு அசிங்கப்பட்டு அவருக்கு இன்றைக்கு மூணு லட்சம் ரூபாய் அவர் மீது அபராதத்தை நீதிமன்றம் விதித்திருக்கிறார். இதற்கு யார் காரணம்? இதற்கும் பொறுப்பு இந்த அபராதத்தை முதலமைச்சர் மீது விதிக்க வேண்டும். காரணம், அந்த கட்சியை கேட்காமல் அந்த கட்சியினுடைய சட்டத்துறையிலே பணியாற்றுகிற ஒரு நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அந்த வழக்கை தொடர்ந்திருக்க முடியாது. அன்றைக்கு வழக்கை தொடர்ந்தவர் அவர், தொடர செய்தவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த ஸ்டாலின். இன்றைக்கு அவர் முதலமைச்சர். இன்றைக்கு முதலமைச்சராக வந்தவர் அந்த வழக்கிலே ஏற்பட்டிருக்கிற பின்னடைவுகளுக்கு அந்த வழக்கு தவறான வழக்கு என்று இவர்களை காரணம் என்ன? இன்றைக்கு இருக்கும் இந்த துறையை சார்ந்த இந்த துறையை வழி நடத்தக்கூடிய அமைச்சர் அதற்கு அதே போல் பழையபடி பணம் வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார், தள்ளுபடி வாபஸ் வாங்க வைத்திருக்கிறார். வாபஸ் வாங்கி வைத்ததில் இன்றைக்கு வழக்கறிஞர் அவமானப்பட்டிருக்கிறார். மூணு லட்சம் ரூபாய் அபராதத்தை சுமக்கிறார். ஆக வழக்கறிஞர் சமுதாயத்தை அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய செயல் இது. இவருடைய சொந்த ஆதாயத்திற்காக, அமைச்சரவை ஆதாயத்திற்காக, பெரும் கொள்ளைக்காக, அந்த அல்லது அல்லது பழைய கொள்ளையை தொடருவதற்காக இவர்கள் செய்திருக்கிற மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.